மிதுன ராசி. அப்போ மிதுனம் அறிவு, மிதுனம் கல்வி, மிதுனம் இயல்நிலை, அதாவது உணர்வுக்குரியது. பொய்யத்தான் காப்பாற்ற வேண்டும், உண்மை தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும். பொய்யத்தான் காப்பாற்றிக் கொள்ளணும், உண்மையை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏன் இதை சொல்ல வரேன்னா, மிதுனத்துக்கு வாக்கு அதிகம். எனக்கு வாக்கு அதிகம். வாக்கு இருந்தா தான் வக்கீல், வாக்கு இருந்தா தான் ஜோதிடர், வாக்கு இருந்தா தான் எழுதுறவங்க, கதை எழுதுறவங்களுக்கு வாக்கு, பாடல் எழுதுறவங்களுக்கு வாக்கு, கதை வசனம் எழுதுறவங்களுக்கு வாக்கு. அப்ப மீடியாவுக்குள்ள போறதுக்கு வாக்கு. அப்ப யாரு அதிபதி? புதன். அப்ப மிதுனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க வீட்டுக்கு குரு வர்றாரு, உங்க வீட்டுக்கு குரு வர்றாரு. அப்ப புனர்பூசத்துக்கு வர்றாரு. புனர்பூசத்துக்கு வந்தா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா புனர்பூசம் வரும்போதுதான் ராமர் காட்டுக்கு போனான்னா அந்த இயல்பு வேற. அதையே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்ப அந்த வகையிலே புனர்பூசம், அதாவது அதுல புனர்பூசம், புனர்பூசம் திருவாதிரை, மிருகசீரிசம், புனர்பூசம் திருவாதிரை. அப்ப மூன்று நட்சத்திரத்துக்குரிய அதிபதிக்குரியவங்க சிறப்பாக இருக்கக்கூடிய நாள் உங்களுடைய நாள். அப்ப மூன்று பயிற்சிகளும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். குரு பயிற்சி மட்டும் மத்தியம பலன். உங்க ராசிக்கு கண்டிப்பாக 9ல இருக்காரு. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லதைத்தான் கொடுக்கும். சனி பயிற்சி அதை விட சுத்தமா இருக்கும். கர்மாதிபதி, ப்ரொபோஷனுக்கு உரியவர், ஜாப்புக்கு உரியவர், தர்மத்துக்கு உரியவர், தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர். புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது என்று சொல்லக்கூடிய பழமொழி முதுமொழிக்கு ஏற்ப உங்களை விட்டு போக மாட்டார் சனீஸ்வரர். என்ன பார்க்கணும்? அதே வேளையில உங்களுக்குரிய தசாபுத்தி, உங்களுக்குரிய ராசிக்கு, உங்க ராசிக்குரிய தசாபுத்தி, லக்னாதிபதி யாரு? தயவு செய்து என்ன லக்கணம்? தனுசு லக்கணம் போச்சு, மீன லக்கணம் போச்சு. தனுசு லக்கணம் மீன லக்கணம் ரெண்டு பேருமே பாவி. அது மட்டும் இல்லாம இருந்து தசாபுத்தி மட்டும் கொஞ்சம் சரியாக அமைந்து விட்டால், சுக்கிரன் எல்லாருக்கும் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. குரு எல்லாத்துக்கும் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. உங்க பாவகத்தன்மை, உங்க ஜோதிடத்துல என்ன, உங்க ஜோதிடத்துல எப்படி இருக்காங்கிறத பார்த்து கணித்து, உங்க வயதையும் பார்த்து கணித்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் மிதுனராசி நேயர்கள். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அப்ப விசுவாவசு வருஷம் நிச்சயமாக பொதுவாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குமே அன்றி தீய பலனை கொடுக்காது.
வழிபாடு நிச்சயமாக விநாயகர் வழிபாடு. நீங்க 12 ராசிக்காரங்களும் விநாயகர் வழிபாடு கண்டிப்பா காரிய சித்தி மாலையை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. காரிய சித்தி மாலையை ஒரு காரியம் வெற்றி அடைவதற்கு, ஒரு காரியம் ஜெயிப்பதற்கு, ஒரு காரியம் நல்ல ஒரு இயங்குவதற்கு, ஒரு காரியம் சித்தி அடைவதற்கு, ஒரு காரியம் சித்தி அடைவதற்கு வரசு விநாயகருடைய காரிய சித்தி மாலை. காரிய சித்தி மாலை 8 காலுக்கு பூச்சி எத்தனை கால் கேட்டு காரிய இதை மட்டும் 12 ராசிக்காரங்க மறக்காதீங்க. குலதெய்வத்தை மறக்காதீங்க, குலதெய்வத்தை மறக்காதீங்க. 12 ராசிக்காரங்களும் மறக்காதீங்க. அப்படி செஞ்சு வந்தா நிச்சயமாக இந்த விசுவாவசு வருடம் நிச்சயமாக உங்களுக்கு விஸ்வரூபமாக விவேகமாக செல்வத்தை கொடுக்கும் ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஏன்னா இந்த விசுவாவசு வருஷத்துல 2025 ஆங்கில வருடத்துக்கும் நெருக்கம் உண்டு, நெருக்கம் உண்டு. எப்படி நெருக்கம் உண்டு? நல்லா பாத்துக்கோங்க. எப்படி நெருக்கம் உண்டு? அதாவது 3 பயிற்சிகள் வருது சார். 10 கல் வச்சிருக்கிறோம். ஒரு கல்லுல எடுத்து அடிச்சா ஒரு மாங்காய் விழுகாது. 10 கல்லுல இருந்து ஒரு மாங்காய 10 கல்லு அடிச்சா 5வது கல்லு 6வது கல்லு 6 வரையும் விழுகும். அப்படியே மீறி இருக்க 3 கல்லு விழுகும். அந்த நம்பிக்கை தான் ஐயா இருக்கு. அதை கொண்டு வந்தால் மிக சிறப்பானதாக அமையும் மிதுனராசி நேயர்களுக்கு. மறந்துடாதீங்க.